வணக்கம்.
வணக்கம்.
இரவு என்ன பண்ணீங்க?
என்ன இல்லை, நீங்க சொன்ன மாதிரி தான் ஒரு டம்ளர் தண்ணி சூடு பண்ணிட்டு லைட்டா ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு உப்பு ஒரு 4 கல் சேர்த்து சாப்பிட்டு படுத்து.
ம். இப்ப எப்படி இருக்கு?
இப்போ என்ன இல்லை, எழுந்தாச்சு, நார்மலாக இருக்கிறேன்.
ம்.
ம்.
உடம்பு நல்லா வடிஞ்சிட்டு வருது. உடம்பு நல்லா வடிஞ்சிட்டு வருது.
பழங்கி
உடம்பு வடியுது, எல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு வருது. வயிறெல்லாம் தொப்பையெல்லாம் வயிறெல்லாம் கரைஞ்சிடும். வயிறெல்லாம்
வயிறெல்லாம் ஜீரோ ஆயிடுச்சுங்க, என்ன இல்லை, நார்மல் ஸ்டேஜுக்கு இருக்குது.
எந்த வகையான உடற்பயிற்சியும் இல்லாமல் கரையுது பார்.
ம்.
உடற்பயிற்சி இல்லாம கரையுது. இந்த இந்த ஒன்றும் இல்லை, இந்த உடற்பயிற்சி எந்த வகையான பக்க விளைவு இல்லாமல் உடம்ப கரையுது. இந்த இந்த கரையிறதுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்றாங்க, லட்சக்கணக்கில்
செலவு பண்றாங்க.
ம். நீங்க எந்த லட்சக்கணக்கும் செலவு பண்ணாமையே நீங்க வந்து என்ன பண்றீங்க? லட்சக்கணக்கில் செலவு பண்ணாம ஆரோக்கியத்தை பெறுறீங்க. செலவே இல்லாம ஆரோக்கியத்தை பெறுறீங்க. செலவே இல்லாம
ஆராய்ச்சி வரோங்க.
சின்ன சின்ன மிக மிக குறைந்த சொற்ப கட்டணத்துல என்ன பண்றீங்க? மிகப்பெரிய ஆரோக்கியத்தை பெறுறீங்க. இவ்வளவு குறைய இவ்வளவு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 7-8 கிலோ கரையுதுன்னா சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
அப்ப லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கோடிக்கணக்கில் செலவு உயிரைத்தான் விட்டுருக்குறாங்க எல்லாருமே.
வணக்கம் ஐயா.
சரி.
லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கோடிக்கணக்கில் செலவு பண்ணி உயிரை விட்டுருக்குறாங்க. நீங்க ஒரு 10 நாள்ல கிட்டத்தட்ட 5 கிலோ கரைச்சிருக்கிறீங்க. எந்த வகையான பக்க விளைவு இல்லாமல் நோய் குணமாயிட்டு கரையுது. அப்படி இதுல இருந்து என்ன தெரியுது? உலகமே அறியாமல் இருக்கு. உலகமே
அறியாமை.
ம். இந்த வயிறு கரையிறதுங்கிற சாதாரண தொப்பை கரைஞ்சிட்டா அவ்வளவுதான் முடிஞ்சது. தொப்பை கரைஞ்சு உள்ள போகுதுனாவே முறையாக கரையுது, எந்த பக்க விளைவும் இல்லாமல். வயிறு இப்ப கரைஞ்சு உள்ள போயிடுச்சு, பார்த்தாவே தெரியுது. வடிஞ்சிருக்கு, மூஞ்சி வடிஞ்சிருக்கு. உங்க இவருக்கு வந்து ஏற்கனவே இவர் வந்து உடம்பு இழைச்சிருந்தங்காட்டி பெரிய வித்தியாசம் தெரியல. நல்லா வடிஞ்சு தொப்பை அப்படி பொத்த பொத்த பொத்தன்னு இருந்து போற கரைஞ்சு அப்படி உள்ள போகுது. அப்ப அது அது என்னன்னா அசுத்தம் மட்டுமே. சுத்தமான உடம்பு, சுத்தமான உடல், சுத்தமான உடல், அதுதான் உண்மையான உடல்னு பேரு. அதுக்கு பேரு சொந்த சதையில் வாழ்றதுன்னு அர்த்தம். சொந்த சதை, சொந்த சதை, சொந்த சதையில வாழ்றது.
சொந்தம்.
இது வரைக்கும் அழுகி போன தாவர உணவை தின்று அல்லது சைவ உணவை தின்று அதில் ஏற்பட்டு அழுகி போய் அந்த அழுகுலோட நீ வாழ்ந்துட்டு இருக்க. அழுகி போன நீரோடு வாழ்ந்துட்டு இருந்திருக்கிற. இனிமேல் தான் நீங்க சொந்த சதையில வாழ போறீங்க.
இது பெரிய கண்டுபிடிப்பு. இது வரைக்கும் உலகத்துல யாரும் சொந்த சதையில வாழ்றது இல்லை, அழுகி போன சதையில தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனால அவ்வளோ நாற்றம், துர்நாற்றம். அப்ப இந்த சொந்த சதையை வாழ்றதுதான் இந்த பரிணாம அறிவியல், இந்த கலை. இதுதான் விஷயமே. சரியா? அப்ப சொந்த கலையில் வாழ்வது. இப்ப நீங்க வந்து பேக் பெயின், மூட்டு வலி, என்னென்ன பிரச்சனை அதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. என்னென்ன சிக்கல் இருந்து சொல்லுங்க. சின்ன சின்ன நோய்கள், என்னென்ன நோய்கள்?
பேக் பெயினு.
முதுகு வலி,
பேக் பெயினு, முதுகு வலி, கை கால் வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட வலி.
நரம்பு சம்பந்தம் சாதாரண விஷயம் இல்லை, நரம்பு சம்பந்தப்பட்ட வலி. அதுதான் இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் தான் என்னவா மாறுனா வாதம், எப்படி கைகள் விளங்காம போயிடும். நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் எதிர் நரம்பு எதோட சம்பந்தப்பட்டது தெரியுமா?
இது வரைக்கும். பிரெயின் கார்ட்ல இருந்து
எல்லாம் காப்பாத்திடலாம். மூளை கெட்டு போய் நரம்பு கெட்டு போச்சுன்னு அவ்வளவே அவ்வளவுதான். பெரிய பெரிய பணக்காரன்லாம் அப்படியே இப்படிதான்
கை காலெல்லாம் திரும்பிடும். ம்.
பெரிய நிறைய பணக்காரன் இப்படித்தான் இருக்கானுங்க.
ம்.
போச்சு. அப்ப அந்த நரம்பு நோயிலிருந்து போயிருக்கீங்க, சாதாரண விஷயம் இல்லை. விட்டுருந்தா என்ன வேணா ஆகலாம். இது காரணமே. ஆனா ரத்தத்துல பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைம்பா. ஆனா இங்கேயோ நோய் வந்துகிட்டே இருக்கு. இப்போ அப்ப அந்த இறைச்சி சாப்பிடனுடைய பன்றி இறைச்சியும் மாட்டு இறைச்சியும் சாப்பிட்ற ரத்தம் வேறு, தூய்மை செய்கின்ற ரத்தம் வேறு. அவனது வந்து பிணவாடை அடிக்கும், உனது வந்து பிணவாடையிலிருந்து மீறுது. வாயில் அப்படியே பார்த்தா உங்களுக்கு இந்த வாயில் இருக்கிற நாற்றம் இதெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருக்கும். வாயில வர நாற்றமெல்லாம் அப்படியே படிப்படியா படிப்படியா குறைஞ்சிட்டு வரும். படிப்படியா
கொறஞ்சு வரும்.
அதெல்லாம் உணர்வீங்க நீங்க போக போக.
உணர்றோம். இப்பயே உணர்றோம் சார் அது.
சரி, இப்போ அந்த நீர் உணவு முறை கையில வச்சிருக்கிறீங்களா? இவர் சுப்பிரமணியம் இந்த புத்தகம் கையில் இருக்கா?
புக்கு கையில இருக்கு.
அதில் பாருங்க, 44ஆம் பக்கம். இந்த காத்தாடி நிறுத்துங்க.
ஆ.
நீர் உணவு முறை ஐயா. என் 3வது பாடம்.
ம். அப்ப அந்த காத்தாடி சத்தம் வந்துட்டு தான் இருக்கு.
ஆ சரி.
ஏன்னா 10 நிமிஷம் தானே. நீங்க எப்படி இப்போ நேரம் உட்காருங்க.
ம்.
ம். Good, good, good.
சின்ன ஃபேன் உங்க அறை, சின்ன அறையா உங்களுது?
ஆமா ஆமா. இந்த அதுலதான் ரூம்பு. இதாங்களா அதுதான் ரூம்பு. நான் ஒரு ஆள் படுக்கிற மாதிரி தான் இருக்கும் அந்த ரூம்பு.
ஓ, ஒரு ஆள் படுக்கிற அளவுக்கு தான். இதே கிடைக்காது, இதே கிடைக்காது, இதே கிடைக்காது சில நேரம்.
ஆமா ஆமா. ஆ ஆமா
இதுக்கே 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 கிட்டத்தட்ட 2000 3000.
ஆமா.
எவ்வளோ வாடகை கேட்குறேன் இதுக்கு?
3500.
எந்த ஊர்ல இருக்கு? சென்னையிலையா?
ஆமாம்மா, எக்மோர்ல.
மற்ற குளிக்கிறதுக்குலாம் இடம் இருக்கா? குளிக்கிறதுக்கு போறதுக்கு வர்றதுக்குலாம் இடம் கொடுத்துருக்கானா?
சரிங்களா? இது அட்டாச் பாத்ரூமு. இந்த இதான் பாத்ரூமு.
ஆ,
இதுதான் ரூமு.
அது 3 by 3 3 by 3 இருக்கு அவ்வளோதான்.
அதான் அகலம் வந்து ஒரு 4 அடி இருக்கும். நீளம் வந்து ஒரு அகலம் எவ்வளோ இருக்கும்? 4 அடி இருக்குமா?
ஆமா, 4.5 அடி இருக்கும். 4.5 அடி. இந்த ரூம் ஒரு 6 அடி. அதுக்கப்புறம் அந்த பாத்ரூம் ஒரு 3 அடி, 9 அடி நீளம், 4.5 அடி அகலம், அந்த மாதிரி. அதை நடுவில் சோறு மாட்டி அதில் பாத்ரூம் ஆக்கி அதில் படுக்க வச்சிருக்கு.
காத்தோட்டம் இருக்கா? காத்தோட்டம்
ஆ ஃபேன் அதை காத்தோட்டம் இருக்கு. அங்கே ஜன்னல் இருக்குது, காத்தோட்டம் இருக்குது. நான் ஃபேன், ஆனால் ஃபேன் இல்லாமல் இருக்க முடியாது. இப்போ நைட்டு பிரச்சனை இல்லை, பகலில் ஃபேன் வேணா. அப்போ வெக்க அதிகமாக, வெயில் அதிகமாக வெக்க அதிகமாக இருக்கும், வேர்வை அதிகம் ஜாஸ்தியாக இருக்கும்.
அது நிறுத்திக்கலாம், நிறுத்திக்கலாம்.
நம்ம பகல்ல இங்கே ரூம்ல இருக்கிறது இல்லையா?
அது ரைட் ரைட். என்ன இங்கே சத்தம்?
நம்ம பகல்ல வெளியே போயிருவோம், நைட்டு மட்டும்.
ரொம்ப கொடுமை, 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 ரொம்ப கொடுமை. அதனால காற்றோட்டம் இருக்கிற இடமா போய்க்க. வேற அங்க இன்னும் கொஞ்சம் தள்ளி போக முடியாதா? காற்றோட்டம் உள்ள இடமா?
அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கிட்டு இருக்கேன் அமைக்க. இல்லைன்னா பேசாம வேற மாதிரி பிளான் வச்சிருக்கேன். கொஞ்ச நாள் ஆகட்டும்னு வச்சிருக்கேன்.
அதாவது நாம அந்த ஏதாவது ஒரு நம்ம இந்த இதை இதை கொண்டு வந்தோம்னா தொழிலா கொண்டு வரலாம். அந்த காந்தத்தை கொண்டு வந்தா தொழிலா கொண்டு வரலாம். அந்த காந்தத்தை எதுக்கு தெரியுமா எல்லாத்தையும் சொல்றேன்னா, எல்லாரும் விடுதலை பெறுவதற்கு தான் இந்த தொழில்.
ம்.
எங்கிட்ட பல தொழில் இருக்கு.
ஆமா.
இப்ப கண்டுபிடிக்க அறிவியல்ல தான் நம்ம பொருள் ஈட்டணும்.
ஆமா.
இதை சொல்லி பொருள் ஈட்டலாம், இதை சொல்லி பொருள் ஈட்டலாம். நம்பிக்கை வரணும். இப்போ எங்கிட்டே வரவங்க ரெண்டு மூணு பேர் வரங்க, சும்மா கூட்டம் கூட்டம்.
ம். ஆமா, ஆமா.
ஆமா, இது வந்து கூட்டம் கூட்டம் யாரும் வர முடியாது. எங்க எத்தனையோ தடவை பேசுகிற கூட்டம் கூட்டமாக வந்துகிட்டு இருக்கிறாங்க. ம்
மக்கள் வந்து அதை ஏத்துக்கிறது மனநிலை வரல இன்னும் மக்கள்கிட்ட.
ம் ம்.
எல்லாரும் இந்த சாப்பாடு அதாவது எப்படி சொல்றதுன்னு தெரியல. நீங்க சொன்ன மாதிரி டாக்டர்கிட்ட கொண்டு அன்னைக்கு ஒரு கஷ்டப்பட்ட நபர் தான் ஒருத்தர் என் வண்டியில வந்தாரு, ஆஸ்பத்திரிக்கு போறாரு, 1.5 லட்ச ரூபாய் இது வரைக்கும் செலவு பண்ணேன்னாரு மூல நோய்க்கு. நான் வந்து ஆஸ்பத்திரிக்கு போகாதே, ஏற்கனவே ஒரு 3 மாசமா போய் ஒரு 1 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காராம். இப்ப அடுத்தால 60,000 ரூபாய் கேட்காங்களாம். அந்த 60,000 ரூபாய் ரெடி பண்ணிட்டு ஆட்டோல போறாரு ஆஸ்பத்திரிக்கு. நான் சொன்னேன், அங்க போகாதயா, நீ வீட்டுல இரு, நான் சொல்ற மாதிரி நீ செய்யு, உனக்கு இப்போ ஒரு வாரத்துல இது குணமாயிரும், ரிலீஃப் ஆயிரும், இதெல்லாம் உனக்கு வேதனை தான் ஜாஸ்தி அப்படின்னு சொல்றேன். இல்ல சார், நான் என்னை டாக்டர் வர சொல்லிட்டாரு, நான் அங்க போய் மக்களுக்கு அங்கதான் டாக்டர் மேலேயும் அந்த ரூபாயை கொண்டு கொடுக்கறது மேலதான் ஆர்வம் இருக்கே தவிர யார் உண்மையை சொல்றா யார் நல்லது சொல்றான்னு ஏத்துக்கிற மனநிலை இல்லை. அந்த வேதனை, அந்த அவதி அவங்க படும்போது அவங்க வேற எது சொன்ன டாக்டரை தான் ஆஸ்பத்திரியா தான் நம்புறாங்க.
டாக்டர் கடவுளா நினைக்கிறோம்.
ஆமா, அது நம்ம அதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியல. அவங்க கையில பணத்தோட ஆஸ்பத்திரிக்கு போய் ஆஸ்பத்திரிக்கு போறதா வந்து ஆட்டோ பிடிக்கிறாங்க. இப்ப அந்த மனநிலைக்கு நம்ம மாத்துறது பெரிய முட்டாள்தனங்கிறது எனக்கே தோணுது. அது அவங்க கிட்ட 3 மாசமா 1 லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க அதே ஆஸ்பத்திரியில. இப்ப அடுத்தால 60,000 ரூபாய் கொண்டு கொடுக்க போறாங்க அதே ஆஸ்பத்திரிக்கு. இது என்ன மனநிலைன்னு எனக்கும் புரியல.
சரி. நீர்நுண்ணு முறையை சுருக்கமாக கீழ்கண்டவாறு வெங்கடேசன் பேசுகிறார். வெங்கடேசன் பேசுறார். அவர் என்ன படிக்கிறார் சொல்லுங்க. ஏதோ பேசி முடிச்சுக்கலாம், அவ்வளோதான். 5 நிமிஷமாச்சு, நேரமாச்சு. படிங்க.
காலையில் எழுந்தவுடன் பெட் காஃபி என்பதை மறந்து விடுங்கள். காலை கடன்களை முடித்தவுடன் சுத்தமான வடிகட்டி தண்ணீரில் இயன்ற அளவுக்கு குடிக்கவும். 0B filter, ceramic candle filter முதலியவற்றை உபயோகித்து பாக்டீரியாவை நீக்கிக் கொள்ளவும். கொதிக்க வைத்த நீர் வேண்டாம். காலை 9 மணி அளவில் சிறுநீர் தனிப்பட்ட துர்நாற்றத்துடன் அசுத்தமாக பிரிவதை நீங்களே முதல் நாளே உணர்வீர்கள். பிறகு 10 மணி அளவில் உங்கள் உணவு பழக்கங்கள் ஆரம்பியுங்கள். அசைவ உணவுப் பொருட்களை ஒதுக்கிவிடுங்கள். பாலும் அவை உணவுதான், பாலும் அசைவ உணவுதான். பால் mucus forming diet இதில் முதன்மையானது என்று டாக்டர் அர்னால்டு எக்பெட் குறிப்பிடுகிறார். நான் சில வருடங்களுக்கு முன் பாலை நிறுத்தியவுடன் அரிஹின்ஸ் என்ற மூட்டு வாதத்திலிருந்து விடுபட்டேன் என்பதை இங்கே குறிப்பிடுகிறேன். ஒரு பாத்ரூம் ஸ்கேல், உடல் எடை பார்க்கும் மிஷின் மற்றும் ஒரு செராமிக் ஹேண்டில் ஃபில்டர் வாங்கி வீட்டில் வைத்துக்கொண்டு நீர் உணவு பழக்கத்தை ஆரம்பிப்பது நல்லது. நாள் ஆக ஆக நீர் உணவு பழக்கம் மதியம் வரை, மாலை வரை என்று உங்கள் சௌகரியப்படி நீட்டிக்கொள்ளுங்கள். உங்களை நான் ஒரு நாள் கூட பட்டினி போடுவதில்லை. ஒவ்வொரு நாளும் நீர் உணவு முடிவுக்கு வரும்போது ஒரு சப்பாத்தியும் வேண்டிய அளவு வேக வைத்த காய்கறிகளும் சாப்பிடவும். உப்பு குறைவாக போட்டு கொள்ளுங்கள். சில காரணங்களால் பழங்கள் வேண்டாம். அவை வேகமாக விஷத்தை இழுத்து கட்டியாக மாறி மலம் வெளியேறும் பாதையை அடைக்கும் அபாயம் உண்டு. உடல் எடை குறைந்து கொண்டே வரும். சில மாதங்களில் நிலைத்த எடையை அடைத்து எத்தனை நாள் உபவாசம் இருந்தாலும் மேற்கொண்டு எடை குறையாது. எனக்கு 62 கிலோவில் என் உடல் எடை நிற்கிறது. அந்த சமயம் உடல் சுத்தமாகிவிட்டது என்ற பொருள். சுத்தமான உடல் நீரில் உடலில் சிறுநீர் வெளியேற்றம் மிகவும் குறைந்துவிடும். உடலில் உள்ள எல்லா நோய்களும் மறைந்துவிடும். உடலின் ஆரோக்கியத்தில் ஏற்படும் முன்னேற்றம் நன்றாக உணரப்படும். எல்லோரும் கேட்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வியை சொல்லி பதிலும் இப்போதே சொல்லிவிடுகிறேன். கவனமாக கேளுங்கள். உடல் உழைப்புக்கும் நீர் உணவுக்கும் உள்ள சம்பந்தம் என்ன? Office workers, teacher, shop owners முதலிய பல சாதாரண தொழில்களில் உள்ளவர்கள் வேலை பார்த்து கொண்டே நீர் உணவு பயிற்சியை செய்யலாம். எந்த தொந்தரவும் இருக்காது. நான் LIC vehicle ஆக இருந்து கொண்டு இதை செய்கிறேன். எதிர்பாராத மிக கடினமான உழைப்பு, நீண்ட நீண்ட தூர பயணம், டிராக்டர் ஓட்டுதல், மரம் வெட்டுதல் முதலியன செய்ய வேண்டியிருந்தால் இதற்கு இரண்டு விதமான பதிலளிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
ம்.
முதலாவது பதில், பேசாமல் சாதாரண உணவு, அதாவது சப்பாத்தியும் வேக வைத்த காய்கறியும் சாப்பிட்டுவிட்டு கடுமையான உடல் உழைப்பை மேற்கொள்ளுங்கள். பிறகு மறுபடியும் நீர் உணவு தொடருங்கள். உங்கள் முன்னேற்ற தாமதிக்கப்படும் என்பது தவிர வேறு எந்த குறைபாடும் ஏற்படாது. 100 முறை தோல்வியடைந்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்யலாம், தவறில்லை. ஆனால் மறுக்கப்பட்ட உணவுகளை உண்ண வேண்டாம். அவைகளை சுத்தப்படுத்துவது மிகவும் கடினம். இரண்டாவது பதில், நீர் உணவு அனிமா லகிமா போன்ற அஷ்டமா சித்திகளுக்கும் அடிப்படை.
போதும் போதும்.
காமாயின்
நிறுத்தி, அதோட நிறுத்துங்க. நீர் உணவு அனிமா, நீர் உணவு அனிமா, அனிமா அனிமா லகிமா போன்ற அஷ்டமா, அனிமா லகிமா கரிமா அப்படின்னு 8 வகையான அட்டாங்க யோகம் வந்து 8 இருக்கிற.
நம்ம அஷ்டமா சித்தி.
அவ்வளோதான். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேட்கலாம், நிறைவு செஞ்சுக்கலாம்.
இப்ப அதான் இந்த கடினமான வேலை செய்யறவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறது, நீங்க இதுக்கு சப்பாத்தியும் வேக வச்சு காயும் சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு நீங்க வந்து உங்க உடல் முன்னேற்றம் கொஞ்சம் தடைப்படுமே தவிர மற்றபடி உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க லேட்டாவே பண்ணிக்கலாம் அப்படிங்க.
ம்.
நீங்க கடினமான உழைப்புல இருந்தீங்கன்னா முதல்ல சப்பாத்தி வேக வச்சு சாப்பிட்டு அதையே ஃபாலோ பண்ணி வாங்க அப்படிங்க.
வேற ஒன்றும் வேற சந்தேகம்?
சரிங்க, சரிங்க. புரிஞ்சுச்சுங்க.
சரி, 6 மணிக்கு சந்திப்போம். அவ்வளோதான்.